நடப்பு சோபகிருத் வருடத்தின் முதல் பௌமாஸ்வினியை பற்றிய முக்கியமான தகவலை இப்போது உங்களுக்கு தெரிவிக்க விருப்பப்படுகிறேன். இந்த சோபகிருத் வருடத்தின் பங்குனி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆங்கில தேதிப்படி 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த சோபகிருத் வருடத்தின் முதல் பௌமாஸ்வினி நிகழ்கிறது. பௌம என்றால் செவ்வாய் என்று பொருள். இந்த செவ்வாய்க்கிழமையில் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷராசியில் பிரவேசம் செய்யும் நாள்தான் பௌமாஸ்வினி. இந்த ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி பங்குனி மாதம் 27ஆம் நாள் அன்று காலை 8:36 அஸ்வினியில் சந்திரனின் சஞ்சாரம் தொடங்குகிறது. இந்த நேரத்திலிருந்து இந்த பௌமாஸ்வினி என்பது நிகழ்கிறது. வார பலனை குறைக்கின்ற இரவு நேரத்தை விட பகலில் வழிபாடு செய்வது எப்போதுமே உத்தமம் ஆகும். இந்த பௌமாஸ்வினி என்பதானது செவ்வாய் தோஷத்தை போக்குகின்ற ஒரு சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த பௌமாஸ்வினி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு மிகவும் உகந்த நாள் ஆகும். அருகிலுள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திற்கு இந்த நாளில் சென்று வணங்குங்கள். அல்லது வீட்டிலேயே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை நினைத்து ஆழ்ந்த தியானம் செய்தால் கூட இன்றைய நாளில் மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த பௌமாஸ்வினி நாளில் நரசிம்மரை ஸ்தோத்திரங்கள் மூலம் ஸ்துதி செய்து அபிஷேகங்கள் ஆராதனைகள் மூலம் வழிபடுபவர்களுக்கு உடலின் பலமும் உள்ளத்தின் பலமும் ஒருங்கே கிடைக்கும். தெரிந்தோ தெரியாமலோ அவர்களுடைய பிராண உடலை சூழ்ந்து இருக்கின்ற தீய சக்திகளின் மற்றும் துர்க்கிரகங்களின் ஆதிக்கம் விலகிவிடும். திருஷ்டியெல்லாம் கழிந்துவிடும். மனதை வாட்டுகின்ற கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல நாள்தான் இந்த பௌமாஸ்வினி. ஆகவே மக்கள் அனைவரும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை இந்த பௌமாஸ்வினி நாளில் மனதார வழிபட்டு அருள் பெறுங்கள். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கான மூல மந்திரம்: ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.